வணக்கம் Youtube வியூவர்ஸ், நான் உங்கள் எவ்வி. பாயிரம் ஆயிரம்ல இன்னைக்கு நாம தமிழ் கிரேக்கம் சொற்பிறப்பியல் பாகம் ஐந்தை பார்க்க போறோம். இன்றைய பதிவுல நாம பார்க்க போற முதல் கிரேக்க சொல் காரிகி. இதற்கு sauce composed by blood and spices, அதாவது இரத்தமும் தாளிப்பு பொருட்கள் கொண்டு செய்யப்படும் ஒரு சுவைசாறு என்று பொருள். சுவைசாறும் ஒரு உணவாகும். தமிழ்ல கறி என்ற சொல்லுக்கு மீன், இறைச்சி, காய்கறிகள் கொண்டு தாளிப்பு பொருட்களுடன் கலந்து செய்யப்படும் உணவு என்ற பொருள் உள்ளது. எனவே கறி என்ற தமிழ் சொல் காரி என திரிந்து பின் காரிகி என மருவியிருக்கலாம். தமிழ்ல உள்ள கறி என்ற சொல்லுக்கு இறைச்சி என்ற பொருளும் உண்டு. கிரேக்க மொழியில கிரியாஸ் என்ற சொல்லும் இறைச்சியையே குறிக்கின்றது. இந்த சொல் கிரீவ் என்ற புரோட்டோ இண்டோ யூரோப்பியன் சொல்லிலிருந்து வந்ததாக அறியப்படுகிறது. ஆனால் கிரியாஸ் என்ற சொல் ஒரு திரிந்த தமிழ் சொல் தான். அது எப்படி என்று பார்ப்போம். கறி என்ற தமிழ் சொல்லில் உள்ள கா என்ற உயிர்மெய் எழுத்தை இக்கு கூட்டல் ஆ என பிரிக்கலாம். இப்ப இக்கு, ஆ, ரி என்ற எழுத்துக்கள் உள்ளன. இதில் ஆ என்ற இடத்தில் ரி இடம்பெயர்ந்தால் இக்கு, ரி, ஆ என்ற எழுத்துக்கள் முறையே வரும். இதை உச்சரிக்கும் போது கிரியா என்ற உச்சரிப்பு வரும். இதே மாதிரியான மாற்றி புணர்ந்த எழுத்துக்களால் உண்டான கிரேக்க சொல் அங்கல்யா. இந்த சொல்லுக்கு embrace, அதாவது அரவணைப்பு என்று பொருள். தமிழ்ல உள்ள ஆலிங்கனம் என்ற சொல்லிற்கும் அரவணைப்பு என்ற பொருளே உள்ளது. ஆலிங்கனம் என்ற சொல்லில் உள்ள நம் என்ற விகுதி உச்சரிப்பு அச்சொல் முழுமையடையவே பயன்படுத்தப்படும் உச்சரிப்பாகும். எனவே அதை நீக்கினால் ஆலிங்க என்ற சொல் மிஞ்சும். இப்போது லீ என்ற எழுத்தை கடைசியில் நகர்த்தினால் ஆங்கலி என்ற சொல் வரும். ஆங்கலி என்ற சொல் அங்கல்யா என கிரேக்கத்தில் மருவிருக்கலாம். அடுத்து நாம பார்க்க போற கிரேக்க சொல் எம்என்ன. இந்த சொல்லுக்கு மீ, my, அதாவது நான், என்னுடைய என்ற பொருள்கள் உள்ளன. எம்என்ன என்ற கிரேக்க சொல்லிலேயே எம் என்ற தமிழ் உச்சரிப்பு உள்ளது. எம் என்ற சொல்லிற்கு யாம் என்ற பொருள் உள்ளது. கிரேக்க மொழியில் உள்ள புரோ என்ற சொல்லுக்கு பிஃபோர், அதாவது முன் என்ற பொருள் உள்ளது. தமிழில் உள்ள புறம் என்ற சொல்லுக்கும் முன் என்ற பொருள் உள்ளதால் புறம் என்ற தமிழ் சொல் புரோ என கிரேக்க மொழியில் மருவி இருக்கலாம். அடுத்து நாம பார்க்க போற கிரேக்க சொல் கேரானீமி. இந்த சொல் புரோட்டோ இண்டோ யூரோப்பியன்ல இருந்து வந்ததாக அறியப்படுகிறது. இந்த சொல்லுக்கு மிக்ஸ், மிங்கிள், பிளண்ட், அதாவது கலவை என்று பொருள். தமிழில் உள்ள கரை என்ற சொல்லிற்கு டிசால்வ், அதாவது கலை, கரைதல் என்ற பொருள்கள் உள்ளன. ஒரு பொருள் கரைகிறது என்றால் அது நீரில் கலந்துவிட்டது என்பதே பொருள்.
கிரேக்க மொழியில் உள்ள மாட்டி என்ற சொல்லிற்கு ஃபாலி, அதாவது அறியாமை என்ற பொருள் உள்ளது. இந்த சொல்லின் மூலம் என்ன என்று தெரியவில்லையாம். தமிழில் உள்ள மௌட்டியம் என்ற சொல்லிற்கும் அறியாமை என்ற பொருளே உள்ளது. மௌட்டியம் என்ற சொல்லில் உள்ள எம் என்ற விகுதி நீங்கினால் மௌட்டி என்ற உச்சரிப்பு வரும். மாட்டி, மௌட்டி என்ற சொற்கள் ஒரே மாதிரியான சொற்களே. அடுத்து நாம பார்க்க போற கிரேக்க சொல் கேயோ. இதற்கு டு பர்ன், அதாவது எரி என்ற பொருளும் உள்ளது. இந்த சொல் புரோட்டோ இண்டோ யூரோப்பியன்ல இருந்து வந்ததாக அறியப்படுகிறது. தமிழில் உள்ள காய், காய்தல் என்ற சொற்களும் எரித்தல் என்ற பொருளை தருகின்றன. எனவே கேயோ, காய் என்ற சொற்களும் ஒரே மாதிரியான சொற்களே. கிரேக்க மொழியில் உள்ள காப்பாக்கி என்ற சொல்லிற்கு lid, டாப், cap, closure, அதாவது மூடி, மேலே, முகடு, மூடல் என்ற பொருள்கள் உள்ளன. இந்த சொல் ஆட்டோமன் டர்க்கிஷ்ல இருந்து வந்ததாக அறியப்படுகிறது. ஆனால் தமிழில் உள்ள காப்பு என்ற சொல்லிற்கு பாதுகாப்பு, வேலி, மதில், கதவு, சிறை என்ற பொருள்கள் உள்ளன. ஒரு பொருளை மூடி வைத்தல், அந்த பொருளை பாதுகாக்கவோ இல்லையேல் சிறைப்படுத்தவோ இருக்கும் என்பதால் காப்பாக்கி, காப்பு என்ற சொற்களும் ஒரே மாதிரியான சொற்களே. இன்றைய பதிவில் நாம் பார்க்க போகிற கடைசி கிரேக்க சொல் புலி. இந்த சொல்லிற்கு பறவை என்ற பொருளும் உள்ளது. இந்த சொல் பண்டைய கிரேக்க மொழியிலிருந்து வந்ததாக அறியப்படுகிறது. ஆனால் தமிழில் உள்ள புல் என்ற சொல்லிற்கும் பறவை என்ற பொருளே உள்ளதால் புல் என்ற தமிழ் சொல் புலி என கிரேக்க மொழியில் மருவியிருக்கலாம். இன்றைய பதிவில் கிரேக்க மொழியில் மறைந்துள்ள மேலும் சில தமிழ் சொற்களை கண்டோம். அடுத்த பதிவில் மீண்டும் சந்திப்போம். இப்படிக்கு உங்கள் எவ்வி. நன்றி, வணக்கம்.